நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி my v3 ads சம்மந்தமாக இந்த டைமில் இந்த ஒரு வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பெயில் அப்ளை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையே நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் தான் தெரியப்படுத்தியிருந்தோம், வீடியோவாக போடலை. அதுக்கே நீங்கள் எல்லோரும் ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க, மெசேஜ் அனுப்புகிறீங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, சின்ன டீட்டெயில், பெயில் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, அதை நம்பர் ஆகணும். நம்பர் ஆனால் தான் நமக்கு என்னைக்கு விசாரணைக்கு வருதுங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ அது வரும்போது வீடியோ போடுறேங்கிறத சொல்லிட்டேன். எல்லோரும் வீடியோ போட்டிருக்காங்க, நீங்கள் வீடியோ போட்டால் தானே எங்களுக்கு தெரியும். ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிங்கன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்? நான் நம்ம சேனலை எப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அதெல்லாம் நான் சொன்னது கிடையாது. நார்மலாக காமனாக உள்ளதில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறதோட சரி. எப்போவுமே வீடியோவில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல மாட்டேன். ஸோ கொஞ்சம் நீங்கள் ஒரு சில அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டாலுமே அது வந்து தெரிய வரும். ஸோ நான் இதுக்காக ஒரு வீடியோ போட வேண்டாம் அப்படிங்கிறக்காக தான் போடலை. காமனாக எல்லோரும் பார்த்தீங்கன்னா my v3 adsன்னு பேசினாலே யூடியூப்பில் காசுன்னு ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் சம்மந்தம் இல்லாமல் எது எதுக்கோ ஒரு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. நானே பாருங்கள், திங்கள் அல்லது செவ்வாயின்னு கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு பெயில் அப்ளை பண்ணாங்கன்னா மோஸ்ட்லி 2 இல்லை 3 நாளில் நம்பர் ஆயிரும். ஸோ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி சொல்லியிருந்தோம். பட் இப்போ வரைக்கும் வரலை, செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைக்குள்ளே கன்ஃபார்மாக நம்பர் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா கண்டிப்பாக நம்பர் ஆகிறது வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒருத்தர் சென்னை போய் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காப்புல, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரூபா போடலாமா, இப்படி ஒரு சில விஷயங்களை நான் எப்படி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டவுன்லைனில் உள்ளவங்களையே நான் மைவி3லேயே நீங்கள் ஜாயின் பண்ணுறது உங்களோட விருப்பம்னு தான் சொல்லியிருப்பேன். நான் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னா நான் யாரையுமே எனக்கு கீழே கட்டாயப்படுத்தி சேர்க்கலை. நான் வருமானம் பெறணுங்கிறதுக்காக நீங்கள் சேருங்க, நீங்கள் இந்த பிளானுக்கு வாங்க அந்த பிளானுக்கு வாங்கன்னு நான் யாரையும் எந்த கட்டாயமும் படுத்தலை. ஆன்லைன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஆன்லைன்னாலே ரிஸ்க்கு தான், நீங்கள் ரிஸ்க் எடுத்து தான் நீங்கள் ஏர்ன் பண்ணணும். my v3 ஆனால் பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வை கொடுக்குது, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம தெரியப்படுத்தியிருக்கோம். ஸோ அவருக்கு நீங்கள் அவரை நம்புறீங்க அப்படின்னா அவருக்கு நீங்கள் பே பண்ணுங்கள். அவர் போய் பார்த்துட்டு என்ன தகவல் சொல்கிறாரோ சொல்லட்டும். அவருக்கு கொடுக்கலாமான்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. அது வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இன்னொன்று நான் வேணால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அவர் வந்து நல்ல விதத்தில் தான் பண்ணுறாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. இல்லை அவருக்கு யாராவது சொல்லியிருக்கலாம், சொன்னதை வச்சும் பண்ணலாம். நம்ம போய் இப்படி டேரெக்டாக போய் பார்த்து ஆள் ஏன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது அப்படி தான், யார் சொல்கிறதையும் எதையும் கேட்க முடியல, நம்ப முடியல. நம்மளே டேரெக்டாக இப்போ கோர்ட்டில் என்ன தான் நடக்குன்னு போய் பார்த்துருவோமே அப்படிங்கிற ஒரு இதில். ஆனால் அவர் போய் மீட் பண்ணுறேன்னு சொல்கிறதுங்கிறது வந்து சாத்தியப்படாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி நைட்டே அவர் கிளம்புனா கூட புதன்கிழமை தான் போக முடியும். அவர் கிட்டத்தட்ட எப்படி பண்ணுறாருன்னு தெரில. அப்படி இல்லைன்னா ஃப்ரைடே தான் போய் அவர் பார்க்குறக்கே மீட் பண்ண முடியும். மோஸ்ட்லி இந்த மாதிரி ஜெயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள், ரத்த சொந்தங்கள் தான் போய் பார்க்குற மாதிரி மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக தெரியல. பட் அவர் போய் பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையுமான்னு தெரில. ஆனால் அவர் போகிறதா இருந்தாலுமே அந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே என்னை பொறுத்தளவு நம்பர் ஆகிறதுக்கு உண்டான டீட்டெயில் நமக்கு கோர்ட் மூலமாகவே கிடச்சிரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம myv3ல இருக்கிற எல்லாருக்குமே என்ன பேமெண்ட் எப்போ கிடைக்கும், md எப்போ வெளியே வருது, இது ரெண்டு தான், வேறு எதுவுமே இல்லை. md வெளியே வந்துட்டாருன்னா பேமெண்ட்டுக்கு உண்டான டீட்டெயில் என்னங்கிறத அவர் சொல்ல போகிறார். ஏன்னா நம்ம சொல்கிறத வந்து md நல்லவர் தான், அவர் ஏமாற்றணும்னு நினச்சா போய் சரண்டராக இருக்க மாட்டார். இதைத்தான் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். எம்டியை நம்புகிறோம், பட் கம்பெனி எப்படி இருந்துச்சு, கம்பெனியில் செயல் திட்டங்கள் எதுவும் மாற்ற வேண்டியிருக்கா, இதெல்லாம் நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று, வேறு வழியே கிடையாது. பொறுமையாக இருந்து என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உண்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் டெய்லி ஒரு வீடியோ போடணும்னு போட்டால் எனக்கும் myv3 adsன்னு பேசினா வருமானம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏகப்பட்ட வீடியோவில் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன் இதையே. ஸோ நமக்கு அது தேவையில்லை, நமக்கு உண்டானது நமக்கு இருந்தால் போதும். ஸோ நம்ம சும்மா நம்ம நண்பர்களை எல்லாத்தையும் குழப்பி என்னத்தையோ ஒன்று பேசணும்னு பேசி அது நமக்கு தேவை கிடையாதுங்கிறனால தான் சொல்கிறேன். உண்மையிலே ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஜெயிலில் இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நான் ஸ்டார்டிங் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். நம்மளை விட அவருக்கு தான் கஷ்டம். அவர் வெளியில் வரும்போது வெடி போடாதீங்க, கொண்டாடாதீங்க, கத்தாதீங்க, ஆரவாரம் பண்ணாதீங்க, இப்படி ஒன்று ஒன்றையுமே நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம சேனலில் வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன், உள்ளே போகும்போதே ஒன்றும் இல்லாமல் நம்மளை நிப்பாட்டி வச்சு பார்த்துட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதுவே ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அந்த இடத்துல இருந்தால் அதை பண்ண முடியுமா? நம்ம எவ்வளோக்குள்ளே இதாகும்? ஏன்னா நம்ம அடிதடியோ போய் அடிச்சுட்டு குத்திட்டு ஜெயிலுக்கு போகலை. ஸோ தப்பே பண்ணாமையோ இல்லை ஒரு சின்ன தவறுக்காக வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இதில் ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது எந்த ஒரு மனநிலையில் இருப்போங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது போக சாதாரண ஜெயிலில் 10ஓட 11 இருக்கார். ஸோ அவருக்கு என்ன ஒரு கஷ்டம் இருக்கும், நம்மளை விட அவரும் வெளியே வரணும்னு தான் ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நீதிமன்றத்தை பொறுத்தளவு நம்ம நடக்கும் நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒன்று நடக்கவே நடக்காது, பார்த்துக்கோங்க. ஒரு சில விஷயங்களில் நான் பார்த்தனால சொல்கிறேன். ஏன்னா நம்ம நடக்கும்னு நினைக்கும் போது நீதிமன்றத்தில் அது நமக்கு நடக்கவே நடக்காது. நம்ம எதிர்பாராத ஒரு நாள் போய் நிற்போம். பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராதது அங்கே 2 செகண்டில் இப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம எதிர்பாராதது நடந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், பொறுமையோடு கொஞ்சம் காத்துருங்க. இந்த வாரத்தில் எப்படினாலும் நம்பர் ஆயிரும்னு நான் நினைக்கிறேன். கேஸ் நம்பர் ஆனால் தான் நமக்கு என்னைக்கு விசாரணைக்கு வருது என்னங்கிறது தெரியும். அது கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வேறு எதுவும் நம்ம தவறாக சொல்லியிருந்தோம் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.